போதையும் அதிகமாகிக் கொண்டிருக்கின்ற சூழலில் படித்த இளைஞர்கள் என்ன அறியாமல் போதைக்கும் குடிக்கும் அடிவாகி விடுகிறார்கள் இங்க கூட சில சகோதரர்கள் இருபது இருக்கிறாங்க எதுக்கு வேலை இல்லாம இருக்கனால மத்தியானமான சாயந்தரமான குடிக்கிறது அது பழக்கமாகிவிட்டது பணம் துக்கியம்தான் நான் இல்லைன்னு சொல்லல நான் பிஎஸ்சி பட்டதாரி ஆனா நான் செஞ்ச முதல் வேலை சைக்கிள் போய் பேப்பர் போட்டேன் தெரிஞ்ச ரூபா பேப்பர் போட்டேன் உழைப்பு இருந்தது உறுதி இருந்தது நியாயம் இருந்தது தர்மம் இருந்தது அந்த உழைப்பின் மீது எனக்கு நம்பிக்கை இருந்தது நீங்கள் என்னை ஆதரித்து காரணத்தினால் நான் உச்ச நட்சத்திரமாக விட்டது உண்மை நான் உங்களுக்கு கடன் பட்டிருக்கேன் நான் வேற யாருக்கும் கடன் பட்டிருக்கா இல்லையான்னு சொன்னா கூட உங்களுக்கு நான் கடன் பட்டிருக்கேன் எந்த நடிகை நடிகையா இருந்தாலும் நீங்க போய் படம் பார்த்து ரசித்திருக்காவிட்டால் நாங்கள் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்க மாட்டோம் உங்களுக்கு கடன்பட்டிருக்கேன் அந்த கடனை தீர்ப்பதற்கு பொதுநட நாங்கள் இறங்கி இருக்கின்றோம் நான் கஷ்டப்பட்டேன் உழைச்ச சம்பாரிச்ச உங்க ஆதரவு ஆனால் அனைவருக்கும் அந்த வாய்ப்புகள் வருகிறது என்று சொன்னால் படித்த இளைஞர்களுக்கு வேலை என்று சொன்னால் பொருளாதார அடிப்படையில் அவங்க உயர முடியாது கல்வி வேண்டும் கல்வி கேட்ட வேலை வேண்டும் வேலைக்கேற்ற ஊதியம் வேண்டும் இந்த மூணுமே இல்லாட்டி நீங்கள் நிச்சயமாக வாழ்க்கையை பொருளாதார அடிப்படையாக உயர முடியாது ஆனால் நீங்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அன்பு சகோதர சகோதரிகளை இங்கே ஒருத்தர் சொல் கருள் கொடுத்துட்டே இருக்கார் கீழே வந்து அவரை பார்ப்பேன் சந்திப்பேன் ஆனால் நீங்கள் நினைத்தால் உழைப்பூண்டு இருந்தால் இன்னைக்கு என்ன என் வயசுல இறக்கி மூட்டை தூக்கி சரத்குமார் கொலை திறந்து சொல்லிட்டு சொன்னால் நான் மன முறையாக இருக்கிறேன் உழைப்பே நம்புகிறேன் அமைச்சர் சொல்கிறார் ஓசிரியர் தானே போகிறேன் என்னது ஓசீர் அது கொடுத்த வரி பணத்தில் செஞ்சு கொண்டு நீங்கள் வந்து அவ்வளோ சலுகைகள் கொடுத்து இருக்கிறீர்கள் பெண்கள் வந்து அந்த பஸ்ல இலவசமா போறான்னு சொல்லிட்டு ஓசி பஸ்ல போயிட்டு இவ்வளவு பேசுறான்னு கேக்குறாரு சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்பு சகோதர சகோதரிகளை உங்களுக்கு கேக்குறாரு நாங்க கொடுக்க ஆயிரம் பலதும் நீ பல பல பேரண்ட் வழி போட்டு சிறப்பா இருக்கின்ற என்ன பண்ண வர சிந்திச்சு பாருங்க தாய்மார்கள் இருக்கீங்க ஆக நாம் கை நீட்டி படத்தை வாங்குவத ஒரே காரணத்துக்காக அந்த வாக்குகளை நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து விற்கும் போது அவர்கள் உங்களை திசை மாற்றி இன்னைக்கு ஒரு கிராமத்துக்குள்ள போகும்போது எதிர்த்தரப்பு எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் அங்க வந்து பிரச்சாரம் பண்ணா ஒருத்தர் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடாது கருத்துக்களை கேட்டு வாக்களித்து விடுவார் என்று அந்த பயத்திலே அவரை கடத்தி கொண்டு போய் எங்கே வச்சுட்டு அஞ்சு மணிக்கு வேலை வந்து ஊருக்கு இறக்கி விடுறாங்க நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன் மணிக்கு பார்த்தீங்கன்னா தெருவில் வந்தா நிறைய பேர் மக்கள் நடமாட்டார் ஏங்க இல்லைன்னு கேட்டா எல்லாம் ஒட்டு மொத்தமா இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் மகன் வந்து இருக்கிறாங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க சிந்தித்து பாருங்க அன்பு சகோதர சகோதரி நாளைய சமுதாயத்தை நினைச்சு பாருங்க இந்த தேர்தலை பொறுத்தவரை இங்க நாட்டாமை வந்திருக்கிறார் தீர்ப்பை மாற்றி சொல் என்ற சகோதரர்கள் கேட்கும் போது அதைத்தான் நான் உங்களை கேட்கின்றேன் தொடர்ந்து ஒருவருக்கே நாங்கள் வாக்களித்துக் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் இன்று வரை மாறி மாறி ஆட்சிகள் வரும்போது காட்சிகள் மாறாமல் இருப்பது உங்களுக்கு தெரியும் ஆக இந்த முறை உங்கள் தீர்ப்பை மாற்றி மாம்பழம் சின்னத்தில் அன்பு சகோதரி அன்புமணி அவர்களுக்கு வாக்களிக்குமாறு கேட்க வந்திருக்கின்றேன் இங்கு சம்பதவர்கள் கூறியது போல ஒரு நாடு அந்த நாட்டின் மக்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சிறந்த ஆட்சி இருக்க வேண்டும் அப்படி ஒரு சிறந்த ஆட்சி மத்தியிலே மோடி அவர்களின் ஆட்சி மூன்றாவது முறையாக சரித்திரம் படைத்திருக்கிறார் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக எந்த ஒரு பாரத பிரதமரும் நாட்டை ஆண்டதாக சரித்திரம் கிடையாது அதே போல் மூன்று முறை குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சர் மூன்றாவது முறை நம் நாட்டின் பிரதம மந்திரி ஆக ஆறு வருட காலம் ஒரு தலைவராக ஏற்றுக்கொண்டு நாடு அவர்களை நம்பி நம்புகிறது என்று சொன்னால் எங்கள் அண்ணன் சொன்னது போல அவர் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் கிடையாது அந்த ஆட்சியாளர்கள் மீது எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் கிடையாது ஆனால் அந்த நிலை இங்கு நீடிக்கிறதா அந்த நிலை இருக்கிறதா என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் ஆக ஜனநாயகமாக பணநாயகமாக என்னை நீங்கள் பார்க்கும்போது இன்று எங்கு பார்த்தாலும் பணநாயகம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் நான் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கின்றேன் இரு திராவிட இயக்கங்களில் இணைந்து நான் செயல்பட்டிருக்கின்றேன் என்பது உண்மைதான் ஆனால் என்னை உணர்ந்து இந்த நாடு பொருளாதார அடிப்படையில் உயர வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஆட்சி நடைபெற வேண்டும் ஊழலற்ற உன்னத மனிதர்கள் ஆட்சி புரிய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் பதினாறு ஆண்டுகள் நடத்திய இயக்கத்தை பாரத ஜனதா கட்சியுடன் இணைத்து செயல்பட ஒரு சாதாரண உறுப்பினராக உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன் ஒரு தலைவராக இருந்து ஒரு சாதாரண உறுப்பினராக ஒரு இயக்கத்தில் நான் சேர்கிறேன் என்று சொன்னால் அந்த இயக்கத்தின் மீது எனக்குள்ள நம்பிக்கை எது காட்டி இந்த தொகுதிக்கு என்ன செய்திருக்கிறார்கள் என்று சிந்தித்து பார்ப்போயானால் இங்கே ஒரு தொழிற்சாலை கிடையாது விவசாயத்தை நம்பி வாழ்கின்ற இந்த தொகுதியில் இளைஞர்கள் படித்த பிறகு அவருக்கு வேலைவாய்ப்பு இல்லாத சூழலில் ஒரு தொழிற்சாலை உருவாக்குதல் நிலையில் இன்று குடியும் போதையும் அதிகமாகிக் கொண்டிருக்கின்ற சூழலில் படித்த இளைஞர்கள் என்ன செய்வதற்கு அறியாமல் போதைக்கும் குடிக்கும் அடிமாகி விடுகிறார்கள் இங்க கூட சில சகோதரர்கள் மத்தியமான சாயந்தரமான குடிக்கிறது அதன் பழக்கமாகிவிட்டது இதை எதற்காக சொன்னால் ஆரோக்கியம் மிக மிக அவசியம் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பொருளாதார அடிப்படையில் உயர வேண்டும் பொருளாதார அடிப்படை உயர வேண்டும் என்றால் சிறந்த ஆட்சியாளர்கள் உங்களை ஆட்சி புரிய வேண்டும் அப்படி மத்தியிலே ஒரு சிறந்த ஆட்சி இங்கு அன்பு சகோதரர் அன்பு அவர்கள் வெற்றி பெறுவார்கள் ஆனால் ஏற்கனவே பல திட்டங்களை இங்கு எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழகத்தில் இல்லாத சூழலில் மோடி அவர்களின் ஆட்சி தொடர்ந்து மக்களுக்காக அண்ணன் சொன்னது மாதிரி குடிநீர் திட்டம் இலவச குடிநீர் நேரடியாக உங்கள் வீட்டிற்கு குழாய் போட்டு கொடுத்தது கேஸ் கனெக்ஷன் போட்டு கொடுத்தது அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்ததுக்கு எல்லாம் கிடைத்த படம் போடுறது வந்து ஸ்டாலின் அவர்கள் படத்தை போட்டுக்கொள்வார்கள் சிந்திக்க வேண்டிய சூழல் எதற்காக நான் என்னை இணைத்துக் கொண்டேன் என்று சொன்னால் முன்னேற வேண்டும் பொருளாதார அடிப்படையிலே பதினோராவது இடத்துல இருந்த இந்தியாவை ஐந்தாவது இடத்துக்கு உயர்த்தியிருப்பது போடி அவர்கள் ஆட்சி இது முதலிடத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்தால்தான் நமது நாடு ஒரு வல்லரசு நாடாக உருவாகும் வல்லரசு இருக்கும் போதுதான் பல மாற்றங்கள் வரும் அந்த மாற்றங்களில் காட்சிகள் மாறும் ஆட்சிகளும் மாறும் ஆக தமிழகத்திலே ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்றால் இந்த இடைத்தேர்தலில் நமது அன்பு சகோதர தேசிய ஜனநாயக கூட்டணி அங்கு வகிக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் ஐயா ராமதாஸ் அவர்களின் தரப்பை வலுப்படுத்த மாம்பழ சின்னத்தில் அன்புமாரி அவர்களுக்கு வழக்களித்து நீங்க வெற்றி பெற செய்ய வேண்டும் ஏன்னா இங்கே அனைத்தினே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தல் களத்திலே இல்லை அவர்கள் இல்லாத போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தித்து பார்க்குமே ஆனால் அந்த வாக்குகளை சிதறாமல் இங்கு அண்ணன் சம்பத் அவர்கள் சொன்னது போல இங்கு பள்ளி கட்டுவதற்காக புரட்சி தலைவர் அவர்கள் அந்த நாட்களிலேயே அந்த காலத்திலேயே நாடகம் நடத்தி இங்க பள்ளி கட்டுவதற்கு உதவி இருக்கிறார் என்று சொன்னார்கள் ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிற்காவிட்டால் அந்த வாக்குகள் நமக்கு வந்துவிடும் பணத்தை கொடுத்து வாங்கி விடலாம் என்று எண்ணுபவர்களுக்கு நீங்கள் உறுதியாக இருந்து பணம் முக்கியம்தான்

நாங்கள் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்க மாட்டோம் ஆக நான் உங்களுக்கு கடன் பட்டிருக்கேன் அந்த கடனை தீர்ப்பதற்காக பொதுநல சேவையில் நாங்கள் இறங்கி இருக்கின்றோம் ஆக உங்களை பற்றி சிந்திக்கும்போது வருங்காலம் எப்படி இருக்க வேண்டும் வருங்கால இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும் நான் கஷ்டப்பட்டேன் உழைச்சேன் சம்பாரிச்சேன் உங்க ஆதரவு இருந்தது வளர்ந்தேன் ஆனால் அனைவருக்கும் அந்த வாய்ப்புகள் வருகிறது என்று சொன்னால் படித்த இளைஞர்களுக்கு வேலை என்று சொன்னால் பொருளாதார அடிப்படையில் அவங்க உயர முடியாது கல்வி வேண்டும் கல்விக்கேற்ற வேலை வேண்டும் வேலைக்கேற்ற ஊதியம் வேண்டும் இந்த மூணுமே இல்லாட்டி நீங்கள் நிச்சயமாக வாழ்க்கையில பொருளாதார அடிப்படையில் உயர முடியாது ஆனால் நீங்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அன்பு சகோதர சகோதரிகளே இங்க ஒருத்தர் சொல்ல கருள் கொடுத்துட்டே இருக்கார் கீழே வந்து அவரை பார்ப்பேன் சந்திப்பேன் ஆனால் நீங்கள் நினைத்தால் உழைப்பூண்டு இருந்தால் இன்னைக்கு என்ன என் வயசுல இறங்கி மூட்டை தூக்கி சரத்குமார் பொலையை பிடித்துக் கொள்ளிட்டு சொன்னால் நான் செய்வேன் உங்கள் மன உறுதியாக இருக்க வேண்டும் நம்புங்கள் உழைத்து வாழ வேண்டும் பிறர் உழைப்பில் வாழ்ந்தே என்று புரட்சி தலைவர்கள் நியாயம் தர்மம் உங்களை பாதுகாத்துக் கொள்கின்ற மன வளர்ச்சி மன தளர்ச்சி இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியம் இது இருந்தா தான் நீங்க நல்லது செய்ய முடியும் பாருங்க கள்ளக்குறிச்சியில் நடந்த கொடுமையை பார்த்தீர்கள் அறுபத்தைந்து பேர்கள் மாண்டிருக்கிறார்கள் இது நடக்கலாமா இந்த காலகட்டத்தில் போதையை ஒழிக்க வேண்டும் என்று சொல்கிறோம்

என்னது ஓசியில கொடுத்த வரி படத்தில் செஞ்சு கொடுக்கிறார்கள் நீங்கள் வந்து அவ்வளோ சலுகைகள் கொடுத்துருக்கிறீர்கள் பெண்கள் வந்து அந்த பஸ்ல இலவசுவாக போகிறான்னு சொல்லிட்டு ஓசி பஸ்ல போயிட்டு இவ்வளோ பேசுறான்னு கேட்கறா சிந்தித்து பார்க்க வேண்டும் என்ப சகோதரி சகோதரிகளே உங்கள் தூய் நாங்க நாங்கள் கொடுத்த ஆயர்ரூபாலது நீ பல பல நீ பேரன்ட்டில் போட்டு சிறப்பாக இருக்கேன்ற என்ன பண்ண சிந்திச்சு பாருங்க தாய்மார்களாம் இருக்கீங்க ஆக நாம் கை நீட்டி பணத்தை வாங்குவத ஒரே காரணத்துக்காக அந்த வாக்குகளை நீங்கள் வந்து அவளுக்கு வந்து விற்கும் போது அவர்கள் உங்களை திசை மாற்றி நான் கூட வழியெல்லாம் கேட்டேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பிரச்சாரம் பண்றேன் இன்னைக்கு ஒரு கிராமத்துக்குள்ள போகும்போது எதிர்த்தரப்பு எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் அங்க வந்து பிரச்சாரம் பண்ண ஒருத்தர் இருக்கக்கூடாது கருத்துக்களை கேட்டு வாக்களித்து விடுவார் என்று அந்த பயத்திலே அவரை கடத்தி கொண்டு போய் வச்சுட்டு அஞ்சு மணிக்கு வேலை அந்த ஊருக்கு இறக்கி விடுறாங்க நானும் பார்த்து தான் இருக்கேன் ஞாயிற்றுக்கிழமை பேர் மக்கள் நடமாட்டம் ஏக இல்லைன்னு கேட்டா எல்லாம் ஒட்டு மொத்தமா இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் மகன் வந்து இருக்கிறாங்க கூட்டிட்டு போயிட்டாங்க சிந்தித்து பாருங்க அன்பு சகோதர சகோதரி நாளைய சமுதாயத்தை நினைச்சு பாருங்க இளைஞரை பற்றி சிந்தித்து பாருங்கள் இன்று ஓரளவுக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்மளுக்கு ஓரளவுக்கு வேலை வாய்ப்பு இருக்கலாம் கஷ்டப்பட்டு உடைத்துக் கொண்டிருக்கலாம் அப்படி இருக்கும் போது வருங்காலம் சிந்திச்சு பாருங்க இருக்க பெண் பிள்ளைங்கலாம் பாருங்க சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்க அவங்களுடைய வருங்காலம் எப்படி இருக்க வேண்டும் அதற்கு நாம் அஸ்தீவாரம் போடணும்னா உறுதியாக ஆட்சிகளும் மாற வேண்டும் காட்சிகளும் மாற வேண்டும் ஆட்சி மாறணும் காட்சி மாறணும்னா அது உங்க கையில தான் இருக்கு நீங்க தேர்தல் நாள் பத்தாம் தேதி அன்றைக்கு காலையிலே வாக்குச்சாவடிக்கு செல்லும் போது ஒரு ஐந்து நிமிடம் பரவாயில்ல டைம் எடுத்துக்கோங்க யாரும் உங்களை தொடர்த்த மாட்டாங்க கண்ணை மூடி சிந்திச்சு பாருங்க அந்த கற்பனை உலகத்தில் சந்தரிச்சு பாருங்கள் நான் வாக்களிப்பது யாருக்கு கொடுத்த ஆயிரம் ரூபாய்க்கா கொடுத்த ஐநூறு ரூபாய்க்கா கொடுத்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கா குவாட்டருக்கும் பிரியாணிக்குமான்னு சிந்திச்சு பாருங்க வருங்காலத்தை சிந்தித்து பாருங்க மகனை நினைத்து பாருங்கள்

இங்கு உங்களின் காட்சிகளையும் ஆட்சிகளையும் மூலமாக உங்களுக்கு மாற்றம் வைக்க முடியும் ஆக தொழில் வரம் பெருக வேண்டும் கேட்ட ஆரம்ப சுகாதார மையங்கள் சீர்படுத்தாமல் இருக்கின்றன சொன்னார் தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும் போது சட்டமன்றத்தில் எட்டாயிரம் கேள்வி கேட்ட ஒரே சட்டமன்ற உறுப்பினர் நான் தான் எட்டாயிரம் கேள்வி தென்காசிக்காக கேட்கிறேன் தமிழகத்தில் உள்ள அனைத்து தொகுதியையும் சார்ந்தவர்களுக்காக கேள்வி கேட்டு ஆக மக்களுக்காக உழைக்க வந்திருக்கின்ற அன்பு சொகர் படித்தவர் பண்புள்ளவர் உங்கள் மண்ணுக்கு சொந்தக்காரன் அன்புமணி அவர்கள் நல்ல குடும்பத்தை சார்ந்தவர் இந்த பகுதியில் உங்களுக்கு நன்கு அறிந்தவர் இந்த பகுதி மக்களின் தேவைகளை புரிந்து சேவை செய்ய வந்திருக்கின்ற அன்புமணி அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து